வணக்கம் friends, welcome to J C Builders. இன்றைக்கு தஞ்சாவூரில் லிண்டல் காங்கிரீட்டு முதல் மாடியில் இன்றைக்கி போட்டாச்சு. கடந்த மூன்று நாட்களாகவே வந்து பலகடப்பு வேலை நடந்து கொண்டு இருந்தது. ஃபஸ்ட்டு ஃப்ளோர் முதல் மாடியில் படிக்கட்டும் ஒரு லேண்டிங்கை சேர்த்து இன்றைக்கி அடைச்சி இன்றைக்கி காங்கிரீட் போட்டு முடிச்சாச்சு. மாடியாக இருக்கிறதுனால லிஃப்ட்டு மூலமாகவே ஏற்றி வேலையை முடிச்சிட்டோம். இல்லைனா மெட்டீரியல் ஏற்றுறதுக்கு நம்ம டைம் கொஞ்சம் கொடுக்கணும். மணல் ஜல்லி மேலே ஏற்றி நம்ம காங்கிரீட் போகிற மாதிரி இருக்கும். லிஃப்ட்டு வச்சு போடும்போது நமக்கு கலவை மேலே வந்துடும். அங்கேருந்து எடுத்து நம்ம போட்டால் போதும். எங்கெங்கே நமக்கு சன்சைடு ஸ்லாப்பு தேவையோ, ரூமுக்குள்ளே லாப்ட்டு தேவையோ அங்கெல்லாம் வந்து அடைச்சி அதையும் சேர்த்து இன்றைக்கி காங்கிரீட் போட்டிருக்கிறோம். இன்னொரு விஷயம், நமக்கு ஜங்ஷன் பாக்ஸு எங்கெங்கே லைட் நமக்கு தேவை, லாப்டில் சன்சைடில் தேவையா, உள்ள ரூமுக்குள்ளே லாப்டில் தேவையா, தேவைப்பட்டால் நம்ம அதையும் வச்சுக்கலாம். இது எல்லாமே நம்ம காங்கிரீட் போடும்போது கவனிக்க வேண்டிய விஷயங்கள், செய்ய வேண்டிய விஷயங்கள். அதுக்கடுத்தாப்புல கலவை விகிதம் கரெக்டாக போட்டுக்கிறணும். இன்றைக்கி சேர்க்க வேண்டிய சிமெண்ட்டை வந்து நம்ம நாளைக்கு சேர்க்க முடியாது. அதனால் கலவை போடும்போது அதையும் நம்ம சரி பார்த்துக்கிறணும். கவர் பிளாக் வைக்கணும், கவர் இருக்கணும், கம்பிக்கும் பலகைக்கும் கவர் இருக்கணும். ஓகே, இன்றைக்கி நல்லபடியாக வந்து லிண்டல் காங்கிரீட்டு போட்டு முடித்து படியும் ஒரு லேண்டிங்கு போட்டு முடிச்சிருக்கோம். ஓகே, பாய். மீண்டும் அடுத்த வீடியோவிலே நாளைக்குரிய பதிவை பார்க்கலாம். Thank you.